100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு அண்மையில் 2000 கோடி விடுவித்துள்ளது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் 100 நாள் வேலை திட்டம் மீண்டும் துவங்கப்படணும், இல்லையெனில் புதிய தமிழகம் சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என கோவில்பட்டியில் புதிய தமிழக கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டி.
முதற்கட்டமாக நேற்று வரையிலும் 10 நாள் தொடர்ச்சியாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இந்த பயணம் தொடர்ச்சியாக வருகிற மீண்டும் மே மாதம் 22ஆம் தேதி முதல் ஒன்றிய வாரியாக ஒரு ஒன்றியத்திற்கு 15 முதல் 20 கிராமங்கள் என முதற்கட்டமாக சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளவிருக்கிறேன். இது ஓராண்டு காலத்திற்கு இது தொடரும். புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியில் மதுரையில் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கடந்த 10 தினங்களில் ஏறக்குறைய 150 முதல் 200 கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டதில் பல்வேறு கிராமங்களில் இன்னும் உள்ளாட்சி அமைப்புகள் முறையாக செயல்படாத காரணத்தினால் பல கிராமங்களுக்கு குடிநீரே இன்னும் சென்றடையவில்லை. தெரு விளக்குகள் இல்லாத கிராமங்கள் உண்டு. அதே போல கிராம உட்சாலைகள் பல கிராமங்களுக்கு போடப்படவில்லை. மேலும் இந்த கிராம உட்சாலைகள் மற்றும் குடிநீர் பிரச்சனைகள் பெரும்பாலும் தென் தமிழகத்தில் தேவேந்திரகுல மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. அது குறித்து அரசு முறையாக ஆய்வு செய்து பஞ்சாயத்து ராஜினுடைய சட்டப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் வரக்கூடிய நிதி அந்த பகுதியில் வாழக்கூடிய பட்டியலின மக்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்பத்தான் அந்த நிதி ஒதுக்கப்படுகிறது. அப்படி இருந்தாலும் கூட அந்த விகிதாச்சாரப்படி ஒதுக்கப்படக்கூடிய நிதி அந்த மக்களுக்கு சென்றடையவில்லை. இது மிகப்பெரிய முறைகேடும் கிரிமினல் குற்றமும் ஆகும். எனவே இது தமிழகத்தினுடைய பரவலாக இருக்க வாய்ப்பு இருப்பதாகவே கருதுகிறேன் என்று சொன்னால், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏறக்குறைய நான் ஓட்டப்பிடாரம், கருங்குளம், அதே போல ஸ்ரீவைகுண்டம், ஆழ்வார் கற்குளம் என, அதே போல திருநெல்வேலி மானூர், பாளையங்கோட்டை, நான்குநேரி என்று பல ஒன்றியங்களுக்கு சென்றதில் எல்லா ஒன்றியங்களிலுமே இதே போன்ற நிலைகள் தான் நீடிக்கிறது. எனவே இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இப்பொழுது இல்லாத நிலையிலும் கூட உள்ளாட்சிகளுக்கு மாநில அரசால் ஒதுக்கப்படக்கூடிய நிதியை வைத்து அதிகாரிகள் இந்த குறைபாடுகள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். மேலும் கிராமங்களில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனை இப்பொழுது பெரும்பாலான மக்கள் ஏழை எளிய மக்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக கிராம ஊராட்சிகளிலே வாழக்கூடிய மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை, அந்த மக்களுக்கு ஆண்டுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு தான். 100 நாள் வேலை வாய்ப்பு கடந்த சில மாதங்களாகவே இல்லாத காரணத்தினால் மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகிறார்கள். அதுவும் அந்த மக்களுக்கான சம்பளம் சென்றடையவே இல்லை. இப்பொழுது 2000 கோடி ரூபாய் மத்திய அரசு அந்த நிதியை விடுவித்திருக்கிறது. இந்நிலையில் உடனடியாக ஏற்கனவே கொடுக்கப்படாத அந்த சம்பளத்தையும் கொடுத்திட வேண்டும். தமிழ்நாடெங்கும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் தமிழ்நாடெங்கும் அனைத்து கிராமங்களிலும் 100 நாள் வேலை திட்டத்தை உடனடியாக துவக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசப்படுகிறது. சமூக நீதி என்பது இடஒதுக்கீட்டை மட்டுமே மையமாக வைத்து பேசப்படக்கூடியதாகும். குறிப்பாக பட்டியலின வகுப்பிற்கு 15, பழங்குடியினருக்கு 1, மிக பிற்பட்டோருக்கு 20, பிற்பட்டோருக்கு 30, பொதுத்தொகை 30 என 69% இடஒதுக்கீடு பற்றி பேசப்படுகிறது. ஆனால் 18% உள் அடங்கியிருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளருக்கான இடஒதுக்கீடு கொடுக்கப்படாமல் ஏமாற்றப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது. அந்த தேவேந்திர குல வேளாளருக்கான இடஒதுக்கீட்டை எடுத்து அருந்ததியருக்கு தாரை வார்க்கக்கூடிய போக்கு குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய திமுக அரசில் அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மோசடி நடந்து வருகிறது. எனவே தேவேந்திர குல வேளாளர்கள் மற்றும் ஆதிதிராவிடருக்கான இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு எந்த காரணம் கொண்டும் தாரை வார்க்கக்கூடாது, அவர்கள் அபகரிக்க இந்த அரசே உடந்தையாக இருக்கக்கூடாது என வலியுறுத்தி மே மாதம் 17ஆம் தேதி அன்று திருச்சியிலே ஆர்ப்பாட்டமும் மிகப்பெரிய பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் புதிய தமிழகம் கட்சியினரும் மற்றும் பல சமூக ஆர்வலர்களும் இதில் திரளாக கலந்து கொள்ளவிருக்கிறார்கள்.
வேற ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க.
இந்த மாநாட்டை எதை வலியுறுத்தி முக்கியமா
மாநாடு வந்து மிக முக்கியமாக ஒன்று, நாங்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய டிசம்பர், அதாவது ஒவ்வொரு ஆண்டும் புதிய கட்சியினுடைய துவக்க விழாவை முன்னிட்டு மாநாடு நடத்துவது உண்டு. இது புதிய கட்சிக்கு 28வது மாநில மாநாடு, அதாவது ஆண்டு விழா ஆகும். எனவே இது ஆண்டு விழாவை ஒட்டி நடைபெறக்கூடிய மாநாடு. இதுல வந்து இது சிறப்பாக வந்து 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தோடு தான் இந்த மாநாடு நடைபெறும். அதுதான் வந்து இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். என்று சொன்னால், தேர்தல் நேரங்களிலே கூட்டணிகள் சேர்க்கப்படுகின்றன. தேர்தல் முடிந்தவுடன் இந்த கூட்டணிகள் முறிந்து போய்விடுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் 234 தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வாக்குகளை வாங்குகிறார்கள். அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் அந்த ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் செய்ய மறுக்கிறார்கள் அல்லது அந்த மக்களை புறக்கணித்து விடுகிறார்கள். அதன் காரணமாக வாக்களித்த மக்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்துக்கு ஆளாகிறார்கள். அதை தடுப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலே பங்கு என்பதன் மூலமாக இப்பொழுது கூட்டணியை வெல்லுவதற்கு பயன்படக்கூடியவர்கள் அந்த கூட்டணியிலே ஆட்சியிலும் பங்கு பெறுவதன் மூலமாக அனைத்து தரப்பு மக்களுடைய அபிலாஷம் நிரப்பப்படும். அது வந்து இன்க்ளூசிவ், எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைப்பதன் மூலமாக அனைத்து மக்களுக்கும் அந்த அரசனுடைய திட்டங்கள் முறையாகவும் கடைசி கோடி மனிதனுக்கும் அது சென்றடைய வேண்டும் என்பதற்கு தான் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தோடு தான் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய டிசம்பர் மாநாடு நடைபெற இருக்கிறது.
இந்தியா பாகிஸ்தான்
வரக்கூடிய தேர்தலில் யாரோட
கூட்டணியை முடிவு செய்வதற்கு வந்து இன்னும் வந்து காலம் வந்து ஏறக்குறைய ஒரு வருஷ காலம் இருக்குதுங்க. அதனால கூட்டணி வந்து இப்பொழுது இல்லை. நாங்கள் எங்களுடைய கட்சியை கிராமந்தோறும் வலுப்படுத்தி வருகிறோம். அதே போல இப்பொழுது வந்து 2026 தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியை மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அதுக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கப்பட வேண்டும். இந்த வலுவான கூட்டணி என்பது வந்து அது ஆட்சி அதிகாரத்திலே பங்களிக்கக்கூடிய கூட்டணியாக இருக்க வேண்டும் என்பதில் அந்த முழக்கத்தோடு அந்த கருத்தை முன்னெடுத்து வந்து இப்பொழுது நாங்களுடைய பிரச்சாரத்தை எடுக்கிறோம். யாரு இதுங்கிறதெல்லாம் வந்து இந்த டிசம்பர் மாநாட்டில் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் வந்து அறிவிப்போம்.
திமுக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டு சாதனைகளை எதிர்கட்சிகள் வந்து பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. தமிழக முதல்வர் தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். இதை பற்றி உங்க கருத்து?
நிச்சயம் அவர் சொல்றது வந்து உண்மையானது. அவங்க ஆட்சியை பொறுத்துக்கு எப்படி பொறுத்துக்க முடியும்? ஆட்சியிலே கொடுத்த வாக்குறுதி 505 வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றாத போது அந்த ஆட்சியை வந்து 4 ஆண்டு காலம் பொறுத்து மிகப்பெரிய விஷயம். மக்கள் இந்நேரம் பொங்கி எழுந்திருக்கணும் இந்த ஆட்சிக்கு எதிராக, ஆச்சுங்களா? அதனால வந்து எதிர்கட்சிகள் பொறுத்து கொண்டிருந்ததும் தப்பு, மக்கள் பொறுத்து கொண்டிருந்ததும் தப்பு. இந்நேரம் எல்லாருமே ஒன்றா வந்து பொங்கி எழுந்திருக்கணும். ஏன்னா கொடுத்த எந்த வாக்குறுதியுமே அவர்கள் நிறைவேற்றல. மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் கொண்டு வரப்படும் சொன்னார்கள், அது பண்ணல. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட்டை வந்து ரத்து செய்யறதுக்காக அப்படின்னு சொன்னாங்க, அது செய்யல. கேஸுக்கு வந்து 100 ரூபா மானியம் கொடுக்கப்படும் சொன்னாங்க, அது செய்யல. மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வு திட்டம் அமலாக்கப்படும் சொன்னார்கள், அது செய்யல. போக்குவரத்து ஊழியர்களுக்கு வந்து அவர்கள் பென்ஷன் திட்டத்தில் மாற்றம் கொண்டு வரப்படும் சொன்னார்கள், அது செய்யல. அதுவுமே செய்யாத போது அப்புறம் வந்து இந்த ஆட்சியை மக்கள் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? பொறுத்து கொண்டிருப்பது தப்பு ஆச்சுங்களா? அதான் சொல்ல முடியும்.
சமூக
இல்லை, அதாவது சமூக நீதிக்கும் இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்க. நான் தான் முதல்ல சொன்னேன், நான் ஒரு 10 நாள் சுற்றுப்பயணத்திலேயே ஏழை எளிய மக்கள், பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கிராமங்களுக்கு குடிநீர் வசதியும் சட்டப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை கூட பயன்படுத்தாமல் அந்த கிராமங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. இதை எப்படி சமூக நீதி என்று சொல்ல முடியும்? அதே போல நீங்க வந்து தேவேந்திர வேளாளர்கள் வந்து பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த மக்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றிருந்தால் அவர்கள் மிக மிக பிற்போட்டு பட்டியல், புதுப்பட்டியல் உருவாக்கி அந்த பிற்போட்டு பட்டியல் அவர் தங்களுக்கான பங்கை பெற்றிருப்பார்கள். நீங்க அந்த மக்களை ஷெட்யூல் காஸ்ட்லயே வச்சுட்டு அந்த இடஒதுக்கீட்டை 2 அருந்து 3% தனியா பிரிச்சு அந்த 3% அவர் நிறுத்தாம மீதி இருக்கிற 15% எடுத்து எடுத்து அவர்களுக்கே கொடுக்கிற போது அந்த ஆட்சி, அந்த அரசை வந்து எப்படி சமூக நீதிக்கான அரசுன்னு சொல்ல முடியும்? எனவே நடக்கிறது அனைத்துமே சமூக நீதிக்கு எதிராகத்தான் அவர்கள் நடக்கிறார்கள் தவிர ஒன்றும் சமூக நீதிக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அவர்கள் நடப்பதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரானது.
உங்க மாநாடு நோக்கம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் கூட்டணியிலன்னு கேட்குறீங்க. சப்போஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவு இல்லைன்னா தமிழ்நாடு முழுவதும் புதிய தமிழகம் தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நீங்க வந்து அதுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் தெளிவா வந்து இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களை மாற்றுவதற்கு வந்து மிகப்பெரிய வலுவான கூட்டணி அமையும். அதற்குண்டான முயற்சியை புதிய தமிழகம் கட்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதுபோன்று ஒன்று நடக்காது, ஒன்றும் கவலைப்படாதீங்க.